தரமான கண்ணு ஒரு வருஷத்துல இந்த வளர்ச்சி வரணும். இதுதான் இதுதான் ஒரு வருஷ கண்ணுடைய வளர்ச்சி.
சரிங்க சரி.
அதனாலதான் கண்ணு நடும்போது ஒரு வருஷ கல்லு, ரெண்டு வருஷ கண்ணு அல்லது பத்து மாதத்துக்கு மேல உள்ள கண்ணு தான் நடணும். அப்பதான் வீரியம் தெரியும்.
நம்ம செலக்ட் பண்ணலாம்.
செலக்ட் பண்ண அப்ப பெரிய கண்ணு தான் நீங்க செலக்ட் பண்ண முடியும். சார் நிறைய இருக்கு சார் பசுமை பூமி, அது கடல் சார். அப்ப எதுக்கு பெரிய கண்ணு? வீரியத்தன்மை இருக்கும், நோய் எதிர்ப்பு திறன் இருக்கும், வறட்சியை தாங்கி வளரும், பழுது வராது, வீரியமா வளரும்.
ஆ
எல்லாத்துக்கும் மேல மெயின்டெனன்ஸ் செலவு இப்ப இந்த கண்ணை ஒரு வருஷத்தை இப்படி கொண்டு வந்திருக்கீங்கன்னா இதுக்கு உண்மையில எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
குறையும்.
ஒரு வருஷம் தண்ணி பாய்க்கிற செலவு.
அது ஆயிருக்கும் சார்.
இதே பெரிய கண்ணை கொண்டு இதுல நட்டு இருந்தா ரெண்டு வருஷத்துல காய்ப்பு வருமா இல்லையா?
ஆ வரும் வரும் கண்டிப்பாக.
இப்ப எல்லா கண்ணும் உங்களுக்கு இதே மாதிரி இருக்கா?
இல்லை, வித்தியாசம் இருக்குங்க.
கண்ணு எப்படி தரத்துல இருக்கு? எல்லாம் ஒரே இடத்துல வாங்கினாதானே?
ஆமாம்.
ஒரே இடத்துல ஏன் இவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
ஓகே.
விவஸ் உணர்ந்து இருக்க. சின்ன கண்ணு இருக்கு, பெருசு இருக்கு. இதே எல்லாம் ஒட்டு மொத்தமா இதே கைத்துல உள்ள கண்ணை இங்க நடவு செய்யறோம்.